நாதா, என்னை விட்டு போக வேண்டாம் நாதா.
மாளிகையில் நீ வீற்றிருப்பாய்.
நாதா, போருக்கு போக வேண்டாம் நாதா. என்னை விட்டு போக வேண்டாம் நாதா. என்னை விட்டு போக வேண்டாம் சாமி.
போர் செய்து மாண்டவரை வென்று யாரோ நான் புகையுடனே திரும்பி வருவேனோ வரமாட்டேனோ தெரியாதண்ணா. கண்ணே
போக வேண்டாம் நாதா.
திறமுடைய காண்டீபல் கரைப்பட்டே சிதறிடவே இப்பா.
அம்மா,
ராஜாத்தி
நாதா, என்னை விட்டு போக வேண்டாம் நாதா.
கண்ணே சூரசேன சூரசேன ராஜன் சொகுசுடனே எனகின்ற குந்தாதேவி மாண்டு விட்டாயடா என் அருமை செல்வமே கர்ணா, பூண்டாயடா போர்க்கோலம் என் அருமை துறையே. குந்தியின் முறையே குருகுல மாணிக்கமே பஞ்சவர் தோற்றலே மூத்த மகனே கர்ணா, ஈன்றெடுக்க தெரிந்த நானும் வளர்த்தெடுக்காத பாவி ஆகிவிட்டேனடா என் அருமை செல்வமே கர்ணா. உன்னை பாலூட்டி தானாட்டி சீராட்டி வளர்த்தெடுக்காததாய் வந்திருக்கின்றீரடா என் மூத்த மகனே கர்ணா கர்ணா என்று குருட்சேத்திர பூமியிலே அம்பு படுக்கையிலே இருக்கும் என்று வடிவேறு நான் வாங்கி ஊரருகே நாடருகே நாட்டு மக்கள் தான் அருகே உற்றார் உறவினர்கள் மற்றவர்கள் அருகே கன்னி வளதிலே ஈன்றெடுத்த என்னருமை முதல்வடி இவன்தான் கர்ணன் என்று மாரடித்து அழுவாளப்போ மதிகுல
ஆமா.
நாதா, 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 என்னை விட்டு போக வேண்டாம் நாதா, என்னை விட்டு போக வேண்டாம் நாதா, என்னை விட்டு போக வேண்டாம் சுவாமி.
கண்ணே பொன்மாலா, எனக்கு ஆறுதல் கூறுங்கள் நாதா.
இந்த பாவிக்கு யார் நாதா ஆதரவு? நம்ம பிள்ளை யார் நாதா ஆதரவு?
ஆறுதல்
இந்த பாவிக்கு யார் நாதா ஆதரவு? நாதா,
ஆறுதல் கூறும் என்று கேட்கின்றாயே ராஜாத்தி,
நாதா, அம்மா.
உனக்கு நான் ஆறுதல் என்ன சொல்ல போகிறேன்?
நாதா, நான் பிறந்த இடத்துல சுகத்தை கண்டேனா? இல்லை வாழ விட்டு உங்களால் நான் சுகத்தை கண்டேனா? பெற்றெடுத்த பிள்ளையால் நான் சுகத்தை காண போகிறேனே நாதா. என்னை விட்டு போக வேண்டாம் நாதா, என்னை விட்டு போக வேண்டாம் நாதா. அம்மா, என் தெய்வம் என்னை விட்டு போகிறதாமே, என் சாமி என்னை விட்டு போகிறதாமே, என் தெய்வம் என்னை விட்டு போகிறதாமே.
கண்ணே பொன்மாலா, ஒருவேளை
அம்மா, நாதா, என்னை விட்டு போக வேண்டாம் நாதா, என்னை விட்டு போக வேண்டாம் நாதா.
அர்ஜுனன் கணையினாலே மாண்டு விட்டார். நீ பூவிழந்து பொட்டிழந்து
அம்மா, ஆண்டவா,
மாங்கல்யம் இழந்து
ஐயோ,
அமங்கல கோலத்திலே நிற்கின்ற போது விடியற்காலம் எழுந்து நல்லோர் முகத்தில் விழித்தார். அறுவட்ட முண்டையானவள் எதிரே வந்தால் எங்களுக்கு ஆகாத சகுனமெல்லாம் தோன்றியது என்று உன்னை தூட்சிப்பார்கள் கண்ணி. ஆனால் ஆதவன் உதயமான பின்னால் சூரிய பகவானுடைய முகத்திலே விழித்து வெளிவர வேண்டும் என்று உனக்கு சொல்லும் ஆறுதலாகும்.
ஆகட்டும் நாதா.
பாராய பூமிக்கு ஆதரவற்ற துரியனிடத்திலே சேர்ந்தான் கர்ணன்.
ஆமா
தம்பிமார்கள் மாண்டவர் என்று அறியாது மாண்டான் என உரைக்கலாம்.
ஆமா
தன்னுடைய கணவர் செஞ்சோற்று கடனுக்காக உயிர் நீத்தார் என்று நீ நினைக்கலாம்.
ஆமாம் நாதா.
நான் இறந்த பின்னால் நம்மருமை மைந்தனாக விளங்கும் விஸ்வகேது சாய்வு இந்த நாட்டை மணிமகுடம் தரிக்க செய்ய மாட்டார்களா, நாடால செய்ய மாட்டார்களா என்ற சவர எண்ணம் எந்த காலத்திலும் வரக்கூடாது.
அந்த எண்ணம் ஒருபோது வராது நாதா, அந்த எண்ணம் ஒருபோது வராது நாதா.
இன்றோடு என் காலங்கள் போகட்டும் கண்ணி. நான் போறவன் போறவன் தாண்டி என் ராஜாத்தே.
நாதா, என்னை விட்டு போக வேண்டாம் நாதா. நாதா, என்ன மாலையிட்ட நாதா, என்னை விட்டு போக வேண்டாம் நாதா.
சீக்கிரம் விடைபெறுவான் கண்ணே பொன்வள்ளி.
என்ன மாலையிட்ட எங்க நாதா கேள்வா. உனக்கு சந்தானமா புடக பூசி நான் தாம்பூலம் வருகிறேன் நாதா. விடாதாய் முடியாதீர்கள் அன்னையே, நீங்கள் இறங்கிடு ஜெயமே பெற்று சந்தோஷ வார்த்தை சொல்ல நீர் தடுதியே வரவே நாதா. ராஜா, மாலையிட்ட மனைவிடத்திலே தாம்பலம் கேட்டோம், அவள் தர மறுத்தால் ஆகையினால் தான் நமக்கு இப்பேற்பட்ட நிலைமை எல்லாம் ஏற்பட்டது என்று என் மீது நிந்தனை சொல்ல வேண்டாம் நாதா. நான் தாம்பூலம் தருகிறேன் நாதா, நீங்கள் சென்று பாண்டவரை வென்று அதிவிரைவாக திரும்புங்கள் நாதா.
எந்த கரத்திலே கொடுக்க வேண்டும் என்று அறியாது இடது கரத்தினால் கொடுத்த தாம்பூலம்.
நாதா, நான் வேண்டும் என்றால் குடிக்கவில்லை நாதா, நான் வேண்டும் என்றால் வரவில்லை நாதா.
ஐயோ
போக வேண்டாம் நாதா, என்னை விட்டு போக வேண்டாம் நாதா. வேண்டாம் நாதா. ஐயோ நாதா. அம்மா.
போர் செய்து நான் மாடித்தால், ஒருவேளை குருட்சேத்திர பூமியிலே சென்று அர்ஜுனன் விடும் பானத்தினாலே நான் மரணம் அடைந்து விட்டேனே ஆனால் கண்ணே, நமக்கு ஆதரவு
எனக்கு யார் ஆதரவு இருக்கிறார்கள்?
நமக்கு ஆதரவு இல்லையே,
நாங்கள் எங்க சென்று பிழைக்க போகிறோம் நாதா?
அண்டி விளைக்க யாவரும் இல்லையே என வருந்த வேண்டாம் என்னருமை கண்ணே. சீதையும் பாண்டவரோடு சேர்ந்து காலம் காணிப்பாய்.
வேண்டாம் நாதா.
கண்ணே.
ஐயா,